ஓம் ஈஸ்வரா குருதேவா.
வியாசகன் மீனை கொண்டு சென்றவன் தான். ஆனாலும் மீனை விலை பேசி சென்றவன். ஆக மீனை வேட்டையாடி அதை விற்று அவன் சென்றவன். இருந்தாலும் அலைகளிலே புயல் வந்து தாக்கப்படும் போது இவன் சற்று மரங்களிலிருந்து விழுந்து விடுகின்றான். கடலை தப்பித்துக் கொண்டு இருக்கப்படும் போது தன் இனம் என்ற மீன் இவனை கரை சேர்க்கின்றது. ஏனென்றால் இன்னைக்கு நீங்க டால்பின் மீன் இருக்கிற போது ஒரு குழந்தை தூக்கி வீசி போட்டீங்கன்னா உடனே அது பாதுகாப்பு. அந்த டால்பின் மீன் இருக்கிற பக்கம் மனிதன் குறித்து வைத்தால் அவனை பாதுகாப்பான இடங்களுக்கு தள்ளி. அந்த அறிவு மனிதன் எப்படி இந்த மனிதனாக வளர்ந்தோமோ இதை போல கடல்வாழ் இடங்களில் அந்த சக்தி உண்டு. ஆனால் இவன் அந்த கட்டு மரங்களில் செல்லும் போதுதான் கீழே விழுந்து விடுகின்றான். இந்த கடல் அலை வந்து மீட்டி ஒரு கரை சேர்க்கின்றது ஒதுக்கும். அதை கொண்டு கரை சேர்த்த தான் அதை திரும்பி செல்லும் போது சிந்திக்கும். எந்த இனம் மீனை நாம் கொண்டு சென்றோமோ அது நம்மை காத்தது என்று தன்னை திரும்பி பார்க்கணும். உணவின் தன்மை தனக்குள் இருக்கும்போதுதான் நின்னை நோக்கி எறியும். அப்போ சூரியனால் விளையப்பட்ட உண்மையும் அவையில் தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வும் உணவின் தன்மை தன்னை அறிந்த உணர்வு பரவி இருக்கும்போது இந்த நிறைவு நாட்கள் அவன் நுகரும் தன்மை வருகிறது. அப்போதான் அவன் கற்று வந்தவன் அல்ல, தன்னை கற்றவன் அல்ல. பலரை இஞ்சித்து அவன் உணவு உட்கொண்டவன் தான். ஆனால் மீனவன் காத்தனால் தன் பிழைத்த உணர்வு கொண்டு இயக்கம் அதிகரிக்கிறது. அந்த இயக்கத்தின் தன்மை கொண்டு சூரியனை உற்று பார்க்கப்படும் போது அந்த உணர்வுகளை கலந்தடி இவன் நுகர முடிகிறது. அதான் அவன் அன்று அவனுக்குள் அறிவே இல்லாதவன் அறிவு மாற்றுவது. இப்போ நாம் ஒரு மந்திரவாதி சில செயல்களை செய்கின்றான். அந்த பக்தி கொண்டு நாம் செயல்படும் போது அதே பக்தி கொண்டு ஆன்மாவை கைவிலை பிடித்து வைக்கும் போது அந்த மந்திரவாதி இறந்து விட்டால் யாருமே இவர் மேல் பக்தி கொண்டாரோ அதை பக்தி கொண்ட ஒரு நல்ல மனித உடலுக்குள் சென்று விட்டால் அவர் கற்றுணர்ந்த உணர்வெல்லாம் இவனுக்கு இவன் அற்புத மனிதனாகிறான். ஆக ஒரு உணவின் தன்மை வளர்த்துக் கொண்ட பின் எந்த வேதனை பற்றி கொண்டானோ அதே வேதனை உணர்வு வரும்போது இந்த உடலுக்குள் வந்து அந்த வேதனை உணர்ச்சிகளை கொடுக்கும். பழையகால நிலைகள் எல்லாம் கூட எடுத்துக்கொள்ளும். இதை கொண்டு அவன் வியாசகன் தன் நிலையில் வளர்க்கும்போது பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் கேட்டு உண்மையை தனக்கு உணர்வால் வெளியிட்ட உணர்வுகள் அவன் தன்னை நேசித்த தன்னை அன்னித்த நிலை வருகின்றது. அப்போதான் இவன் தலைவான நிலைகளை இந்த மேல் இனம் தாக்கிட்டு காத்தப்பின் அந்த உணர்வை எண்ணி எண்ணியிருந்தான். அந்த ஏங்கிய உணர்வு கொண்டுதான் வானை நோக்கி ஏறும்போது இந்த சூரியனும் மற்ற கோள்களும் எப்படி உருவானது என்ற நிலையை அவன் கண்டறிந்த உணர்வுக்கு அக்கால நிலையை பார்த்தால் இக்காலத்திற்கு தக்கவாறு 4000 ஆண்டுகளுக்கு முன் 5000 ஆண்டுகளுக்கு போகன் பிறந்த காலங்கள் தான் இதெல்லாம். 4000 ஆண்டுகளுக்குள் இந்த ஞானத்தின் வழித்தொடர்பு கொண்டு அவன் அறியும் தன்மை பெறுகிறான். மேலும் என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறாக வைத்து பார்க்கடலிலே கரைந்தான்.
நீர் இருந்தால் அணுக்களாக சேர்த்து ஒரு மலையானது. ஆனால் மலை என்ற நிலையில் இந்த சூரியனையும் பூமியையும் சொல்லுகிறார். மேலிருந்த மலையை மட்டாக வைத்து வாசை குடித்தால் சுழலும் போது சுவாசித்தவனர் பார்ப்போம். இந்த விஷயத்தின் தன்மை உணர்ச்சியின் இயக்கத்தால் தான் இந்த உணர்வு உருவாகுது என்பதை தெளிவாக்குகிறது. அவன் கற்றுணர்ந்தானா இல்லை, நான் கற்றுணர்ந்தானா இல்லை. குரு காட்சி உணர்வின் தன்மை தொடர்பு வரும்போது அந்த உணர்வை நாமும் பெறுகிறோம். அருள் விளைந்த எங்கே உணர்வு விளைந்தது உங்களுக்குள் பாட்சி. எது வளர்ந்ததோ அது மறந்தாமல். ஒரு மரத்திற்கு நாம் எந்த இனத்தை சேர்க்கணும் அந்த மரத்தை தான் போகும். ஒரு செடியின் தன்மை எது கொண்டதோ அதுதான் வரும். ஒரு மனிதன் எந்த உணர்வை நுகர்ந்தானோ அந்த உணர்வு மனம் கொண்டுதான் இயங்குகிறது. அது அருஞானம் பெற வேண்டும் என்றும் மனிதன் மகிழ வேண்டும் என்ற உணர்வை எனக்கு வரும்போது அதுதான் போகும். இதை நீங்க பெற்று வரும்போது நீ ஆயிரம் தான் சொல்லட்டும், இந்த மனுஷன் நான் சேர்த்து பெற வேண்டும் என்றுதான் எண்ணங்கள். அது முதலிலே கணக்கங்கள் வரும். அந்த உணர்வு பெற வேண்டும் என்று வளர்த்து வைத்தால் அந்த உணர்வை ஞானம் தான் வரும். அது தீமைகள் தானாத நிலைகள் வரும். சொல்றவங்களும் கற்றுணர்ந்த உணர்வின் தன்மை நுகர்ந்த உணர்வின் அறிவாக தான் ஆரம்பிக்கிறது. நான் நேர்ந்த மலை என்றும் அணுக்களுக்காக சேர்த்து ஒரு மலையானது நம்மளுக்கு சூரியன் மற்ற இந்த நிலை மத்தாகி வாசகி என்ற சுழலும் போதுதான் ஈர்த்துக்கொண்ட பாம்பு கையிலாக வைத்து பார்க்கிறது. வானுலகில் அது சுழற்சியின் தன்மை பெற்றது. அதில் உருவானதுதான் தாவர இனங்கள் இந்த பூமியின் செயலாக்கங்களை காட்டுகிறது. அதாவது விழுங்கி நினைவு கொண்டு அதாவது உருவம் பெற்றது என்று வியாசன் மக்களுக்கு எடுத்துக்காட்டு. இதை நீங்க சொல்லி பாருங்க, வேதங்களை கற்றுணர்ந்தவங்களுக்கு நேரில் இந்த மலையை இந்த மாதிரி வச்சுட்டு இந்த எண்ணத்தை வச்சு எதை இது பண்ணீங்கன்னா சகலத்தை சோழத்தை சொல்லுங்க. அந்த மேரு சங்கத்தை வச்சு நீங்க பூஜை பண்ணிட்டு எல்லாம் இருக்கு. இதுதான் அதை வந்து இன்னொன்னு நமது பூமி சுழலும் போது துருவ பயிர் பார்வை வருகிறது. அந்த உணவின் தன்மை வரும் போது பார்வதி பதி இந்த உடலாக மாறுகிறது. ஆக பார்வதிக்கும் சிவனுக்கும் கல்யாணம் என்று நினைக்கும். அதற்கான பார்வைப்பட்ட இந்த சக்திகள் இந்த உடலாக சிவனோட சேர்த்து ரெண்டரை இயங்குகிறது என்று அன்றைக்கு வியாசன் அழைத்தது. ஆக இது அகற்றின் தெற்கில் போய் என்று தெற்கில் தோன்றியது. அந்த உணவின் தன்மை கொண்டு தனக்குள் எடுத்தால் நமக்குள் வரும் தீமைகளை அகற்ற முடியும் என்று அதற்கு காரணத்தோடு தான் சொல்கிறேன். அடையாளம். ஆக உலகமே இங்கே திரளும், ஆனால் பூமி மாற்றங்கள் வந்துவிடும் என்ற நிலைகள். அதுக்காக வேண்டி நீ தெற்கில் போய் என்று சிவன் சொன்னான். ஆனால் தெற்கில் தோன்றியதுதான் உணர்வு. மனித உணர்வுக்குள் மாற்றத்தை மாற்றி அமைக்கும் திறன் பெற்றவர். ஆக உலகின் வலிமை கொண்டு சிரிக்கும் அவர். அது ஒரு காலம் அது துருப்பயிர் வளர வளர இதை மறந்துவிட்டு இது எடை கூறி விட்டு அப்படி போயிடும். அப்ப கடல் அலைகள் மாறும். அப்படிதான் தென் துருவம் வட துருவம் எல்லாம் மாறி அவருடைய மாற்றங்கள் வரப்போகும்போது நீக்ரோர்கள் வாழும் பகுதியெல்லாம் கடல் அலை கொண்டு நம்மளை பிரிக்கிறது.
கருப்பர் என்ற நிலை வரப்போது இதை வளர்ந்த நிலையில் காட்டு விலங்குகளாக மாறிவிட்டார். இதான் விலங்கு. இந்த பாதைகளை இன்னைக்கு பிளான்களை பார்த்தோம்னா இதெல்லாம் இன்னும் ஊரெல்லாம் உங்களுக்கு இருக்கு. இதை போன்ற நிலைகளை திசை மாற்றியவன் அணுவின் ஆற்றலை பெற்றவன் உணர்வின் தன்னை நிலை கொள்ள செய்தவன். அவன் செய்த காலம் நேரம் வெளி இருக்குது. இன்னைக்கு மனிதனான இந்த திசை திரும்ப போது நம்ம எங்கெங்கெல்லாம் போக போறோம்னு தெரியல. இதுக்குள்ளது நாம் எத்தனை ஆசையும் வச்சுக்கோம். 2000 போதும் சில விஷத்தன்மைகள் வெடிக்க போகுது, அடைக்கின் தன்மை அடைய போகுது, சூரியன் ஒழிக்கிறது மங்க போகுது, ஒரு பக்கம் பனியின் பாறைகள் உறைய போகுது, ஆக கொலையின் தன்மை தலைகீழ வரப்போகுது. அதுக்கு நாம் என்ன செய்யும்? இத்தனை ஆசையும் இருக்கு. ரெண்டு மூணு வகையில் விபத்து இருக்கு. அதுல எந்த விபத்து எதுல வந்து தாக்குன்னு யாருக்கும் தெரியும். ஆனால் இந்த விஷயத்தின் தன்மை வந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட நஞ்சின் தன்மை பரவுகின்றது. அந்த நஞ்சின் தன்மை வரப்போகும்போது மனித உடலுக்கு அந்த சேமித்தத்தை வெடிக்கத்தான் போகிறோம். அந்த வெடித்தப்பின் நுகரத்தான் போகின்றோம். மனித உருவை மாற்றும் தன்மை வருகின்றது. விஷயத்தின் தன்மை மாறப்படுவது என்று மனிதனாக இருக்கிறோம் சிந்திக்கணும். நாம் அறுவடை சுடலாக வரப்போது இந்த வேடிக்கையை நாம் பார்க்கிறோம். இல்லை எந்த உணர்வின் தன்மை இருவரு சோர்ந்துதான் நாம் இருக்கிறோம். இப்படித்தான் மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசி என்ற பாம்பை கேட வைத்து பார்க்கடலை கிடந்தான் என்றும் அவையவை விழுங்கி நிலை கொண்டு நான் அதனது ரூபங்கள் பெற்றார்கள் என்று அது தெளிவாக்குகிறது. வியாசகர் இதை தெளிவாக்கினார். இன்னைக்கு வேத புத்தகங்கள் வேத பாராயணம் பண்ணுவதுடைய நிலையும் இன்று எடுத்துக்கொள்ளும். நான் தப்பா சொல்லவில்லை. ஆகவே உலக குரு ஜெகத்குரு என்று நாம் பாடணும். அந்த ஜெகத்குரு நாம் சொல்ல வேண்டிய முறையை எடுத்தாருன்னா ஒரு அரசன் நீக்கிய காவியை தொகுப்பதற்கு மடாதிபதிதானே தவிர அவர்கள் குரு என்று சொல்வதற்கு அந்த ஆட்சிக்கு கீழ் ஒரு குருவாக வரும். உலகத்துக்கு அவர் குருவாக. ஆனால் நமக்கு அவர் குரு அல்ல. அவரை ஏற்றுக்கொண்ட உணர்வும் சொல்லி மந்திரங்களை சொல்லப்படும் அதுக்கு அவர் குருவாக இருக்கிறார். அதன் வழியில் நாம் கேட்டு வந்த நிலையில் அவர் கீழ் நாம் அடிமையாக நாம் அவர் ஏதல் சொல்லி சொல்லியிருக்கிறார். இதைத்தான் ஆக முடியுமே தவிர அவர்கள் வேதங்கள் கற்றுணர்ந்த உணர்வின் தன்மை வந்து நமக்கு பெறும்போது இதுதான் ஆகும். அதன் வழியில் தான் மடாதிபதியுடைய நிலைகள். ஆக மடாதிபதியுடைய நிலைகள் இங்கே சில உணர்வு வரப்போகும்போது இன்றைக்கு மடாதிபதி சிலர் உண்டு. தலைமை பீடாதிபதி என்கிற மூன்று ஆணைகள் நாம் ஒருங்கிணைத்து இன்று மற்ற இந்த திருப்பாளந்தாழ்வார் அந்த ஆழ்வார் இந்த மடாதிபதி எல்லாம் இது நான் சாம்ராஜ்ய ஆசையை கொண்டு இவர்கள் இந்த மந்திரம் சொல்ல அது குருவாக எடுத்து இந்த மதத்தை கொண்டு இந்த ஆலயங்களை பாதுகாத்து இடுப்புல துண்டை கட்டி கொண்டு குருவாக. ஆக வேதங்களின் சாரங்களை உருவாக்கிய உலகின் தன்மை ஒன்றான். அப்பேற்பட்ட நிலைகள் வந்ததுதான். எனவே ஞானின் தொடர்புகளை நான் சொல்லவில்லை. இயற்கையின் தன்மைகள் மாறுபட்ட நிலையில் தான்.
இன்று எடுத்துக்கொண்டால் இதை மடாதிபதி என்ன சொல்லியிருந்தார், இந்த வியாசகன் யார் அப்படிங்கிற நிலையில கேட்கப்படும் போது அந்த மடாதிபதியிலிருந்து வரக்கூடிய கொசத்தண்ணி என்ன கொசம் எனக்கே தெரியாது. அதுக்கு முன்னாடி சொல்லிருந்து நீ சொன்ன மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்திலிருந்து வெளிவந்த கொசத்தை இவர் கேள்வியெல்லாம் இருக்கும்போது அப்படி எனக்கு சொல்லி இதை எடுத்து அவர் தான் எடுத்துக்கொண்டு நீ சொன்னதெல்லாம் பாருங்க அப்படித்தான் இருக்குது. இந்த பிட்டி பாரதத்தில் எது இருக்கிறதாக இவர்கள் சொல்லுகின்றார். அதாவது அரசர்கள் போர் செய்யும் போது போர் செய்து திரும்பி வரும்போது தன் மனைவின் பால் எண்ணங்கள் வந்திருக்கு. ஆனால் விந்து கசிந்து கரையில் விழுந்து விட்டது. மனைவி ஏக்கம் வரும்போது அந்த கடையில் விழுந்த விந்தை மீன் விழுங்கி விட்டது. அந்த மீன் விழுங்கிய பின் அது உருப்பட்டது. மீனவன் வலையில் சிக்கிய பின் அடுத்து பார்த்த அழகான பெண்கள் அவன் எடுத்து வளர்த்தான். யாரு? மீனவன். ஆனால் மீனவன் எடுத்து வளர்த்ததனால் அவன் அலையை கண்டு அடுத்த அரசன் இதை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். அவனுக்கும் ஒரு திருமணமாகி ஒரு மகன் உண்டு. அரசு சட்ட நீதிபடி அந்த மகன் சன்னியாசம் வாங்க, இந்த சொத்துல பங்கு இல்லை. அப்பதான் அடுத்து திருமணம் செய்ய வேண்டும் என்று சட்டங்கள் உண்டு. சட்டங்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தை ஏற்று அதன் வெளிக்குள்ள அந்த சாம்ராஜ்யத்தை மந்திரிக்கு யோசனை செல்லும் போது அவரை எப்படியும் அவங்க வந்து சன்னியாசம் வாழ்ந்தால்தான் நீங்க திருமணம் செய்யும் அவனை ஏற்றுக்கொள்ள செய்கின்றார்கள். சன்னியாசம் வாழ்ந்து விடுகிறார். அப்ப அங்கிருந்து அவருடைய மந்திரி தூதர்கள் வருகின்றார். மீனவர்கிட்ட வந்த உடனே கேட்கின்றார், இந்த மாதிரி உங்களுடைய மகளின் அழகை கண்டு அரசன் விரும்புகின்றான், ஆகவே நான் பெண் கேட்டு வந்திருக்கிறோம் என்று கேட்கிறேன். ஆக நான் அரசனுடைய நிலையை நான் திருமணம் வேண்டாம், நான் ஈசன், ஈசனை நான் அரசன் வர வேண்டாம், அவர்கள் ராஜயோகம். ஆக அரசு அவன் வந்து ஆண்டவனுக்கு ஒப்பானவர்கள். நான் இந்த நீசத்தின் தன்மை வந்தால் எப்படி என்ன முடியும்? ஆகவே எங்கள் கேலி செய்ய இருக்கிற. ஆக நீசன் வந்து ஒரு பக்கம் அவன் நகர்ந்து நீசத்தை நீக்கி வர வேண்டும் என்றால் சாத்தியம் இல்லை. ஆகினால் எங்களுடைய நிலைகள் நாளை துன்புறுத்தும் உணர்வுகளை வந்துவிடும். அதனால் நான் பொண்ணு கொடுக்க மாட்டேன். உடனே இவருக்கு கோபம் வச்சு எல்லாத்தையும் அரசனை அந்த அந்த மீனவனை அழைத்து வர சொன்னார்கள். அழைத்து வந்து சொன்ன பிற்பாடு இங்கே கூப்பிட்டு வந்தார். இதே பதிலை சொல்லுகின்றான், நான் நீசன் அங்கே நீங்கள். உடனே என்ன செய்கின்றான் அரசன்? அதற்குண்டான உபாயத்தை சொல்லுகின்றான். எது?
இந்த மாதிரி உன்னுடைய குழந்தை அல்ல, ஆனால் இந்த அரசருடைய நிலைகள் படையெடுத்து போய் திரும்பி வரப்போது விழுந்து கசிந்து விழுந்தது. அது மீன் விழுங்கியது. அது கருவுற்ற உணை தன்னை பெற்ற உனக்கு வளர்ப்பனாய். ஆனால் அது நீசனாக நீ எடுத்து வளர்த்தனால் நீசனாக இருந்தது சொல்லுங்க. ஆக நான் திருமணம் செய்ய சட்டம் ஏறி போய் என் மகன் சன்னியாசம் ஆகிவிட்டார். நீ வளர்க்கும் மகனை நான் ஏற்றுக்கொள்ளும் நிலையை எனக்கு இருக்கிறது. அதனால் அதற்கு நான் உயர்ந்த சாதத்தை கொடுக்கின்றேன் என்று நீங்கள் எது செய்தாலும் எனக்கு ஏற்றுக்கொள்ள. ஆக நீ வளர்த்த நீசத்தன்மை போக்குவதற்காக காசி கங்கை தெருவில் உச்சி இருக்கின்றார். அவரிடத்தில் யாகத்தை நன்மை கொண்டு அந்த புகப்பூட்டத்தை விட்டால் இந்த பாவத்தை போக்கிவிடலாம். சம்மதம் தானே. ஆக நீசத்தை நீக்கிய பெண்ணே நான் திருமணம் செய்தேன். ஆக நீசன் என்ற நிலையிலே இருக்க அதையும் ஒத்துழைக்கிறார். இப்படி ஒத்து வைத்து அதுக்கடுத்தாக என்ன செய்கிறார்? சரி என்று அப்புறம் ஒப்புக்கொள்றார். இங்கிருந்து போன காசி கங்கை கரைக்கு அழைத்து செல்லுகின்றார். அந்த ரிஷி இந்த பெண்ணின் அழகை கண்டு ரசிக்கின்றார். ஆகவே யாகம் மூட்டத்தை கூட்டுகின்றார். இந்த இச்சையின் தன்மை கொண்டு அந்த பெண்ணிடம் அவர் வந்து உணர்கின்றார். அதனில் உருவான கருவான் வியாசர். சொல்லுவாங்க, எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணி கொண்டிருக்காங்க. எப்படி யாரோட எனக்கு எடுத்து நீங்க சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு வந்தேன். அது இந்த மாதிரி பொசுக்கு நிஜமாக இருக்குதுன்னா அவங்க அந்த பராஜனை செய்திருக்காங்க பாருங்க. அப்புறம் எனக்கு சொல்லுங்க. இதைத்தான் இப்படித்தான் வியாசருடைய ரிஷி பாரதத்தில் உள்ளது. ஆனால் ரிஷி பாரதத்தில் தத்துவத்தை தான் நம்ம எடுத்து சொன்னோம். ஆகவே இத்தகைய அழகர் தெளிவாக்க பின் நாம் இங்கே எங்க போகணும் என்ன பாருங்க. நான் படிக்காத இந்த இயக்க உணர்வை அவன் பெரும் தகுதி கொடுத்தார். நீங்கள் படித்திருந்தாலும் படிக்கவில்லை என்றால் உணர்வின் தன்மை பதிவாக்கும்போது உங்கள் நினைவாற்றல் அண்டத்தையும் அணந்தறிந்த அகத்தையும் உணர்வையும் நீங்கள் உருவாக்க முடியும் தருவாக இருளை அகற்றும் திறன் உங்களால் பெற முடியும். அந்த நம்பிக்கையில் தான் இந்த கோரிக்கை. உணர்வை கேட்கிற உணர்வு நிலை கொண்டு உங்களால் வளர்க்க முடியும். ஆனால் நான் அணைந்தேன், தெரிந்தேன், அறிந்தேன், துன்புறுத்தினேன், துன்புறுத்தப்பட்டேன், துன்பத்திலிருந்து விடுதலும் உணர்வினை உணர்த்தினால் உணர்வின் தன்மை கலந்தேன், துன்பத்தை அகற்றும் உணர்வை வளர்க்கும்படி செய்தார். அந்த வளர்த்த உணர்வின் ஞானத்தை தான் உங்களை கோரிக்கை. கேட்டறிந்த உணர்வை நினைவுண்டு வளர்த்தால் உங்களை அறியாத இருளை போக்கும். இந்த உடல் நாம் சேமித்தால் இல்லை, இந்த உடல் இருக்கும்போது அறவுடைய வளர்க்கப்படும். அனைவரும் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை ஒட்டு வளர்க்கப்படும். ஆகவே இந்த உணர்வின் தன்மை வளரப்படும் போது நாம் பார்த்தோர் அனைவரும் நலம் பெற செய்ய முடியும். ஆக கேட்கும் வந்தோர்தான் நீங்கள் இடும் உணவை அவர்கள் உட்கொண்டால் தான் அவர்கள் வாழப்படும். இட்ட உணவை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் முடியாது. ஆகவே நீங்க அனைவரும் நலம் பெற வேண்டும் என்றும் அருஞானத்தை போதிக்கும் அருளுடைய நுகரும் அருஞான அணுக்களை உருவாக்கும் என்றும் நிலை கொள்ளுங்கள் என்றும் பிறகில்லாத நமது எல்லை எது என்று அதை அழைத்துக் அது மையமாக வைத்து வாழும். ஆகவே இதனுடைய மையம் எது? நாம் இந்த பிறவிக்கு பின் பிறவி இல்லை, இது மனிதன் நிலை கடைசி நிலை. ஆக ஒளியாக விட்டால் அகழ்ந்த அண்டத்திலே நாம் எங்கும் சுழலலாம், எங்கும் 16 என்ற நிலை அடையலாம். இதெல்லாம் எதுவின் நாட்டம்? இந்த மனித உடல் அரணத்தின் அறிவின் ஆற்றல் ஆறாவது கார்த்திகேயன். ஆனால் உயிரின் தன்மைதான் இதை உருவாக்குகிறது. ஆக அவருடன் ஒன்றி அதை எப்படி நமக்கு தெளிவாக்குகிறதோ இந்த உணர்வின் தன்மை ஒளியாக்கி உணர்வு ஒளியாக மாற்றும் தன்மை ஆறாவது அழைப்புதான் கார்த்திகேயன். இதை நாம் வளர்த்துக் கொண்டால் அடுத்த தடை இல்லை. என்னமோ போட்டு என்றால் அடுத்து நாம் நரவுறோம். இப்ப சொர்க்க பூமி, சொர்க்க வாசல், இந்த சொர்க்க வாசலை வைத்து நாம் என்னும் உணர்வின் தன்மை அறுவழி கொண்டு இங்கே சென்றால் இந்த இதன் வழி கொண்டுதான் இந்த உணர்வின் தன்மை நாம் அங்கே சப்தரிஷி மண்டலம் அடைய முடியும். ஆகவே நாம் சொர்க்க பூமியாக இருந்து வரும் நிலை சொர்க்க லோகமாக மாற்ற வேண்டும். அந்த சொர்க்க வாசலை நாம் நாட வேண்டும். சொர்க்கத்தை அழைத்துச் செல்லும் உயிருடன் ஒன்ற வேண்டும். அருள்மொழி சொல்வதை இங்கே வளர்க்க வேண்டும். அதன்படி நம்மை அங்கே அழைக்கும்.